என்னப்பா எங்கே வந்திருக்கீங்க?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கன்னியாகுமரிக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சன்ரைஸை பார்த்துருங்க.
சன்ரைஸு
சன்ரைஸ் காலையில் விடியும் போது வேறு மாதிரி இருந்தது, அதையும் ஆட் பண்ணுறேன் இதில். இப்போ வந்து நல்லா கன்னியாகுமரியில் மழை வருதுங்க, அதனால் சன்ரைஸை கிளியராக பார்க்க முடியல. ஃபஸ்ட் டைம் பார்த்த மாதிரி பார்க்க முடியல, ஆனாலும் பார்த்தோம் சன்ரைஸை. மழை நல்லா வந்துட்டுருக்கு. இங்கே வந்து பீச்சு பக்கத்துலேயே ரூம் போட்டிருக்கோம். இது எத்தனாவது மாடினா அஞ்சாவது மாடி. ரூம் எப்படி இருக்குது பாருங்கள். இது என்னங்க, டபுள் பெட்ரூமா சிங்கிள் பெட்ரூம்?
சிங்கிள் ரூம் இது.
சிங்கிள் பெட்ரூம் தான். கொஞ்சம் பெட்டெல்லாம் அலங்கோலமாக இருக்கும். நாங்கள் தூங்கி எழுந்து குளிச்சு ரெடி ஆகிட்டோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரு கெட்டில் கொடுத்துட்டாங்க. கெட்டிலில் ரெண்டு பாட்டில் தண்ணி தான் கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாம் யூஸ் பண்ணிட்டோம். ரெண்டு பாட்டில் தண்ணி கொடுத்தாங்க, ரெண்டு கப்பு கொடுத்தாங்க, நாலு சுகர் பாக்கெட் கொடுத்தாங்க, பால் பவுடர் நாலு பாக்கெட் கொடுத்தாங்க, சன்ரைஸ் ரெண்டு பாக்கெட் கொடுத்தாங்க, டீ வேணும்னா டீ ரெண்டு பாக்கெட் கொடுத்தாங்க. ஒரு ரூமுக்கு தேவையானது ரெண்டு பேருக்கு தேவையானது கொடுத்தாங்க. தண்ணியை சூடு பண்ணிட்டு காஃபி எல்லாம் நம்மளே போட்டு குடிச்சிட்டோம். இப்போ வந்து கண்ணாடி பாலம் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
திலகா. பார்த்துடா.
தண்ணி ஒழுகுது. திவா திவா.
அவங்க விற்குமா? இது கோயில் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா?
இன்னும் போடலையா? இல்லை, என்ன பண்ணலாம்?
இப்பதான் நான் இருக்கிறேன். பேலன்ஸ்.
போனா போதும், இடம் போனா போதுவா?